எக்ஸாம்னு வந்தால் சில பசங்களுக்கு ஜுரம் வந்துடும். அது மாதிரி எலெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே எடப்பாடிக்கு ஜுரம் வந்து விடுவது வாடிக்கையாக இருக்கிறது. பொது தேர்தலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ராஜ்யசபா தேர்தல் எப்படியோ ரெண்டு உறுப்பினர்களை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது கூட இந்த ராஜ்யசபா தேர்தலுக்கு அந்த ரெண்டு வேட்பாளர்கள் யார் என்று அறிவிப்பதில் எடப்பாடிக்கு பெரும் குடைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக ராஜ்யசபாவுக்கு யாரை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு புரியாமல் விழி பிதுங்கி கொண்டிருக்கிறது. எதுக்குதான் இந்த ராஜ்யசபா தேர்தல் வந்ததோ என்று அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் தலையை பிச்சுக்கிட்டு அலைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. June மாதம் ஆறு ராஜ்யசபா இடங்கள் காலியாகின்றன. அதுல நாலு பிரச்சனையே இல்லாமல் திமுக கூட்டணிக்கு கிடைத்துவிடும். ரெண்டு அதிமுக கூட்டணிக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ரெண்டுல ஒன்று உறுதி, ஒன்று வந்து ஒரு வேட்பாளர் போட்டியிட்டால் அதுவும் கூட கொஞ்சம் கஷ்டம், தேர்தல் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை. இப்படி இருக்கும்போது அதிமுகவுடைய அந்த ரெண்டு ராஜ்யசபாவுக்கு யார் வேட்பாளர்களாக ஆகப் போகிறார்கள் அப்படின்னு பார்க்க போனால், அதிமுகவிலிருந்தே ரெண்டு வேட்பாளர்களை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் edapadi ஆரம்பத்தில் முடிவு செய்திருந்தார். அப்படின்னா ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்காக இரநூறு பேர் முட்டி மோத ஆரம்பித்தாங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா மதுரையை சார்ந்த டாக்டர் சரவணன். டாக்டர் சரவணன் இல்லாத கட்சியே தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தவர், ஏற்கனவே எம்எல்ஏவாகலாம் இருந்தவர், நல்லா பணம் காசை வந்து நல்லா செலவழிப்பார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஆளுமையை எடப்பாடியை கூட மறந்து போயிட்டார். இருந்தாலும் கூட சமீபத்தில் நடந்த ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு ஏகப்பட்ட செலவுகள்லாம் வந்து பண்ணார். மருத்துவ முகாமு, நலத்திட்ட உதவிகள்லாம் சொல்லி ஏகப்பட்ட செலவுகளை வந்து அவர் கட்சிக்கு வந்து தாராளமாக தண்ணீர் மாதிரி வாரி இறைத்தார். அந்த டாக்டர் சரவணன் ராஜ்யசபா எம்பிக்கு போட்டியிடுவதற்கு ஆர்வம் தெரிவித்துக் கொண்டிருந்தார். எடப்பாடியும் கூட பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி வச்சிருந்தார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ஐடி விங்கை பார்த்துக்கிற ராஜ் சத்யன், அதை தவிர்த்துட்டு முன்னாள் அமைச்சராக இருந்த கோகுல இந்திரா, இதை தவிர்த்துட்டு கோபுரம் பிலிம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சினிமா நிறுவனத்தை நடத்தக்கூடிய அன்புச்செழியன். அன்புச்செழியன் அதிமுககாரருங்கிறதே வந்து சமீபத்தில் தான் எல்லாருக்குமே வந்து தெரிய வந்தது. அவர் ஒரு பிரபலமான ஒரு சினிமா ஃபைனான்சியர், ஒரு சர்ச்சைக்குரிய ஃபைனான்சியர். அவரால் வந்து பாதிக்கப்பட்ட நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அன்புச்செழியனும் கூட நேரடியாக அரசியலில் ஒரு பதவி வாங்கி செட்டில் ஆகிடணும், நம்மளுடைய கிரே ஏரியாவை மறைப்பதற்கு அதுதான் உதவுன்ற அடிப்படையில் இந்த ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து முட்டி மோதி கொண்டிருந்தார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய மூத்த தலைவர்களான செம்மலை போன்றவர்கள்லாம் கூட முயற்சி பண்ணாங்க. செம்மலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தாராமங்கலம் தொகுதியில் எம்ஜிஆரையே எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அப்படிங்கிற ஒரு பெருமையை கொண்டவர். அதற்கு பிறகு அவர் வந்து அதிமுகவுக்கு வந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கொஞ்சம் வந்து கட்சியில் வந்து டவுனாக தான் இருந்தாரோ தொண்ணூற்றி ஆறுலையும் அவர் போட்டியிட்டு தோல்வியுற்றார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு அவருக்கு வந்து கட்சியில் ஒரு நல்ல செல்வாக்கு கிடைத்து அவர் அதிமுக முன்னணி தலைவராக இருக்கிறார். கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து ஒரு கௌரவமான இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவராக இருப்பதால் மாநில அரசியல் வேணாம், நான் டெல்லிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆர்வம் காண்பித்திருக்கிறார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவில் தான் நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், இனிமேல் வந்து நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் சரியாக வராது, ஏன்னா பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டீங்க, பாஜக கூட்டணியை வச்சுத்து கொண்டு நான் என் தொகுதியில் போய் ஓட்டு கேட்க முடியாது, என்னை ராஜ்யசபாவுக்கே அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு அவரும் எடப்பாடியிடம் கேட்டிருந்தார். இதையடுத்து கடந்த ரெண்டு நாட்களாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி, நமக்கு நம்ம கட்சியிலேயே வந்து ராஜ்யசபாவுக்கு போகிறதுக்கு இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்கிறார்கள், இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் கூட அவருக்கு ஒரு சீட்டு நம்ம கொடுப்போமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். இருந்தாலும் பாஜக சப்போர்ட் அவருக்கு இல்லாதனால அவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தேமுதிகவினர் தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர்களிடம் அவர் வந்து பேசியிருக்கிறார். அப்போது மாவட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக நம்ம கட்சியில் கவர்ச்சி பத்தலை, கவர்ச்சிக்கு நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியிடம் கேட்டிருக்கிறார்கள். உடனடியாக எடப்பாடியுடைய மூளையில் ஃப்ளாஷ் அடித்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய நடிகை விந்தியா. நடிகை விந்தியாவை நம்ம ராஜ்யசபாவுக்கு அமிச்சோம்னா பளீர்னு இருக்கும், அதிமுகவோட பெருமை டெல்லியில் கொடிகட்டி பறக்கும். எனவே விந்தியா ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு மாவட்ட செயலாளர்களை கேட்டிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. அதிமுக தொடங்கிய காலம் முதலே சினிமா நட்சத்திரங்களை வைத்து தான் ஒரு கவர்ச்சி அரசியலை தான் அந்த கட்சி செய்து கொண்டிருக்கிறது. பேசிக்காகவே அந்த கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே கவர்ச்சி அரசியலுக்கு பழக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் கடந்த சில ஆண்டுகளாக கவர்ச்சியே இல்லாமல் வறட்சியாக இருக்கிறது. edappadi தான் பொதுச் செயலாளர், வேலுமணி போன்றவர்களாம் வந்து நிர்வாகிகள், ஜெயக்குமாரெல்லாம் பார்த்தா என்ன கவர்ச்சியாக தெரியும். இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம காய்ந்து போயிருக்கிறோமே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக விந்தியா பெயரை edappadi சஜஸ்ட் செய்ததாக சொல்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் விந்தியா ராஜ்யசபாவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. விந்தியா எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் போய் விந்தியா பேரை சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படிப்பட்ட விந்தியாவை தான் ராஜ்யசபாவுக்கு அனுப்பி அப்படியே பாராளுமன்றத்தையே கலகலக்க வைக்கலாம் அப்படின்னு அதிமுக முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதில் அடுத்த இடம் வந்து யாருக்கு? ஒரு இடம் விந்தியாங்கிறது கிட்டத்தட்ட நம்ம முடிவு பண்ணிட்டோம். இன்னொரு இடத்தை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதில் பல பேருடைய பெயர்களை வந்து edappadi வந்து நீக்கிக் கொண்டே வந்திருக்கிறார். ஜெயக்குமார் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா, விந்தியா போகிறாங்கன்னா என்னையும் சேர்த்து அனுப்புங்க, நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் வந்து கூடுதல் ஆர்வம் காண்பிப்பதாக தெரிகிறது. ஸோ விந்தியா ஜெயக்குமார் என்பது நேற்று வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட உறுதியாக இருந்த ஒரு நிலையில ஒரு ட்விஸ்டாக டெல்லியிலிருந்து ஒரு ஃபோன் எடப்பாடிக்கு வந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தேமுதிகவின் சார்பாக சுதீஷ் போய் எடப்பாடியை சந்தித்து பேசியிருக்கிறார். ஏற்கனவே ராஜ்யசபா சீட்டை எங்களுக்கு கொடுப்பதாக அதிமுக வாக்கு கொடுத்திருந்தது, ஆனால் கொடுக்காம ஏமாற்றுகிறதுன்னு பிரேமலதா தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி கொண்டிருந்தார். அப்படியெல்லாம் நாங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்னு edappadi மறுத்து கொண்டிருந்தார். உண்மையில் என்ன நடந்ததுன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏழு சீட்டு கேட்டது தேமுதிக. அதிமுக கூட்டணியில் சேருவதற்காக ஏழு சீட்டு கேட்டது. மக்களவையில் ஏழு சீட்டு, ராஜ்யசபாவில் ஒரு சீட்டுன்னு மொத்தம் எட்டு சீட்டு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டது. வேலுமணி தலைமையில் தான் போய் பார்கெயின் பண்ணாங்க. பார்கெயின் பண்ணும்போது கடைசியாக ஃபோர் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை வந்து அவர்கள் வந்து எடுத்திருந்தார்கள். அதாவது நாலு லோக்சபா ஒரு ராஜ்யசபாங்கிற மாதிரி வந்து வேலு பேசினார். இருந்தாலும் கூட எங்களுக்கு அஞ்சு லோக்சபாவை மொத்தமாக கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தேமுதிக அப்போவே கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. கேட்டு வாங்கி அந்த அஞ்சிலுமே வந்து அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் அவர்களுக்கு ஏற்கனவே நம்ம ஃபோர் ப்ளஸ் ஒன்றுன்னு தான் சொன்னோம், அவங்க அஞ்சு வாங்கிட்டதுனால ராஜ்யசபா இப்போ கொடுக்க வேண்டியதில்லை என்பதுதான் எடப்பாடியுடைய தரப்பு. ஆனால் டெல்லியிலேயோ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது தேமுதிக நம்மளோட கூட்டணியில் இருந்தாகணும், அவங்களுக்கு இப்போ ராஜ்யசபா சீட்டு நம்ம கொடுக்கலம்னா அவங்க கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடிக்கு ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து தான் சுதீஷ் போய் சந்திச்சிருக்கிறாரு. இந்த சீட்டு பிரேமலதாவுக்கா, பிரேமலதாவுடைய மகனா இருந்தாலும் தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு டெல்லியிலிருந்து ஆர்டர். edappadi அந்த உத்தரவை ஏற்று மதிப்பாரா, ஒரு சீட்டை விந்தியாவுக்கும் ஒரு சீட்டை தேமுதிகவுக்கும் கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ஓரிரு நாளில் வந்து தெரிஞ்சிடும். ஏற்கனவே திமுக நாலு வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. அது வாக்கு கொடுத்தா மாதிரியே மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டை கொடுத்துருச்சு. மீதி மூணு இடத்துக்கும் அது தன்னுடைய வேட்பாளர்களை வந்து அறிவித்து விட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்னமும் அதிமுக வேட்பாளரை அறிவிக்க முடியாமல் இழுபறியாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான உட்கட்சி பிரச்சனை, கவர்ச்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. சாதாரணமாக இதையெல்லாம் வந்து செய்தித்தாள்கள் இந்த விஷயங்களை எல்லாம் படிக்கக்கூடிய, சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடிய ஒரு தொண்டனுக்கு நம்ம கட்சி என்ன லட்சணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வருத்தம் மேலிட தான் செய்கிறது. ஜெயலலிதா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேர்தல்னு சொன்னதுமே அடுத்த செகண்டே வந்து ஒரு வேட்பாளர் பட்டியல் வந்து விழும். எல்லாவற்றிலுமே அதிமுக தான் முதலடியை எடுத்து வைக்கும் என்கிற ஒரு நிலை இருந்தது. ஆனால் edappadi காலத்திலேயோ தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் வந்து செயல்படுவாரோ அது போல தான் edappadi ரொம்ப ஸ்லோவாக செயல்படுகிறார், விவேகம் இல்லாமல் செயல்படுகிறார் அப்படிங்கிற வருத்தத்தை வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அவர் வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். தேமுதிகவுடைய இந்த திடீர் ட்விஸ்டின் காரணமாக அதிமுகவில் ராஜ்யசபா பதவி எதிர்பார்த்து கொண்டிருந்த சீனியர்கள் எல்லாருமே வந்து இப்போ ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். அந்த சீனியர்களை ஹாப்பி பண்ணுவதற்காக டெல்லியுடைய உத்தரவை edappadi மீறப் போகிறாரா, இல்லைன்னா கவர்ச்சி அரசியல் வேணாம், நாம வந்து நம்ம சீனியர்கள் யாருக்காவது வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு விந்தியாவை தூக்கிட்டு இடத்துக்கு ஜெயக்குமாரியோ செம்மலையோ அனுப்ப போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் சஸ்பென்ஸாகவே இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.